இப்போ சின்ன கவுண்டர்லாம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் தான் சிபாரிசு பண்ணி வடிவேலுக்கு அந்த கேரக்டரை வாங்கி கொடுத்தார். பெரிய பெரிய அளவில் பேசப்பட்டு பெரிய எப்படி சொல்கிறது, அவருடைய உயரத்துக்கு இன்னும் பெரிய உச்சத்தை கொடுக்குற படங்களாக சுந்தர் சி படங்கள் அமைஞ்சிச்சு. குணச்சித்திர கேரக்டரும் வடிவேலால் நடிக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சார் மாமன்னன் படத்தில். அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ நிறைய வடிவேலுக்கு தேடி வருது. இப்போ இனிமேல் செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வணக்கம். வடிவேலுக்கு இறக்கிறதுக்கு என்ன காரணம்னா, வடிவேலு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக பிரபலமாக ஆரம்பிச்சார். இப்போ சின்ன கவுண்டர்லாம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் தான் சிபாரிசு பண்ணி வடிவேலுக்கு அந்த கேரக்டரை வாங்கி கொடுத்தார். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அந்த நம்மளுடைய தமிழ் மதுரை மண்ணிலேருந்து வந்தவர், அதனால் அந்த கொடுங்கப்பா அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு. சின்ன கவுண்டரில் சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாங்களா, சரி ஆமாம், செந்திலும் இருப்பார், கவுண்டமணியும் இருப்பார், இவர் ஒரு சின்ன கேரக்டரில் இருப்பார்.
அதான் வண்ணனா இருப்பாரு.
புரியுதா உங்களுக்கு? அதான் அந்த மாதிரி நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், அதாவது வடிவேலுக்கு ஏகப்பட்ட படங்கள் புக்காக ஆரம்பிச்சிச்சு. அந்த காலகட்டங்களில் வந்த தேவர் மகன் வந்து வடிவேலுக்கு ஒரு பேர் சொல்கிற படமாக இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப அதாவது வந்து ரொம்ப அருமையான நடிப்பு அதில் வெளியில் வெளிக்காட்டியிருப்பார். சிவாஜி கணேசன் ஐயாவே வடிவேலு கூட்டடி பிரமாதமாக நடிக்கிறடான்னு சொல்லியிருக்கார், பாராட்டியிருக்கார். அந்த அளவுக்கு ஒரு படமாக தேவர் மகன் வடிவேலுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வடிவேலு கேரியர் வந்து ரொம்ப பெரிய லெவலில் குரோ ஆக ஆரம்பிச்சு நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். வடிவேலு நடிக்க ஆரம்பித்து வந்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில், அதாவது சின்ன நடிகராக காமெடி நடிகராக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் தான் விஜய் அஜித் வராங்க.
ஓகே.
ஸோ விஜய்க்கும் அஜித்துக்குமே வடிவேலு தேவைப்பட்டார். அதாவது விஜய்க்கும் மார்க்கெட் இல்லை, அஜித்துக்கும் மார்க்கெட் இல்லை. விஜய் அஜித்தோட மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணணும், அதாவது வந்து பேலன்ஸ் பண்ணணும்னா சி ஒரு ஒரு கொடி படரணும்னா ஒரு கம்பு வேணும். அந்த மாதிரி ஒரு கம்பா வடிவேலு இருந்தார் விஜய் அஜித் படங்களுக்கு. அந்த காலத்தில் எல்லா படங்களுமே விஜய் அஜித் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து வடிவேலுக்கு பணம் நிறைய வர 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 கேரக்டரில் நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ விஜயோட ஒரு படம் நடி ஃப்ரெண்ட்ஸ் நடிக்கும்போது சில சின்ன பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித்தோட நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடா போடான்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டார் ராஜான்னு ஒரு படத்தில்.
ராஜா படத்துல.
அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அஜித் ஒரு ஹீரோ, அவர் ஒரு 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 மாஸ் ஹீரோ. அன் அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பிரபலம் இல்லாட்ட கூட அவர் ஒரு நூற்றி ஐம்பது பேர் நின்று நடிக்கிற செட்டில் வந்து டே வாடாரே வாடாரே போடாரே அப்படின்லாம் சொன்னால் யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன் அணங்காணி ஏன் ட்ராப் ஆச்சு? அதாவது வந்து பாலா வந்து சூர்யா போய் ஸ்பாட்டில் வச்சு ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருக்கும்போது சூர்யா இங்கே வாடா, சூர்யா போடா அப்படின்லாம் பேசினதுனால தான் வணங்கான் வந்து ட்ராப் ஆச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சூர்யாவால் அது பொறுத்துக்க முடியல. சி நந்தா படத்தில் சூர்யாவுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர் பாலா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் பிதாமகனில் ஒரு வெளிச்சம் கொடுத்தவர் பாலா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சூர்யா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இன்னைக்கு பெரிய நடிகனாக வளர்ந்துட்டாரு.
ஒரு ஸ்டேஜுக்கு மேல.
அதை வந்து பாலா திங்க் பண்ணியிருக்கணும். இன்னைக்கு வந்து சூர்யா வந்து ஒரு பெரிய நடிகர்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சூர்யாவை பயன்படுத்தியிருக்கணும். வாடா போடான்னோன்னா அவர் என்ன பண்ணிட்டார், அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர், டூ டி தான் அவன் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். வேண்டாம் அந்த படமே வேணான்னு சொல்லி எட்டு கோடி ரூபா செலவழிச்சுட்டு வேணான்னு விட்டு வந்துட்டார். சரி, இந்த மாதிரி வடிவேலுடைய கேரக்டரில் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. இப்போ இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, படிக்காதவன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் தனுஷ் நடித்தார். அந்த தனுஷ் படத்தில் வடிவேலு தான் முதல்ல காமெடி பண்ணார். ஃபுல்லாக காமெடி பண்ணிட்டார். முடிகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேரும், அதாவது தனுஷும் வடிவேலும் ஒன்றா நின்று காமெடி சீன் பண்ணும்போது தனுஷ் ஒரு சஜஷன் சொல்லிக்கிறார், அண்ணா இது இப்படி பண்ணால் நல்லா இருக்குமாண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே வடிவேலு என்ன பண்ணியிருக்காரு, என்னப்பா எனக்கே சொல்லிக் கொடுக்குறியா, உங்கள் மாமனாருக்கே வந்து நான் தான்ப்பா சப்போர்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த படத்தில்? சந்திரமுகியில். அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து மாடியிலேருந்து இறங்கி வருவார் ரஜினிகாந்த், டக்குன்னு மாயமாயிருவார். அப்படின்னு மாப்பு மாப்பு அப்படின்னு, ஐயோ ஐயோ வச்சுட்டாயா ஆப்பு அப்படின்னு வரல.
வச்சுட்டான்
அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஃபேமஸ்ஸு. அந்த மாதிரி நான் மாமனாருக்கே நான் தான்ப்பா சொல்லிக் கொடுத்தேன், எனக்கு நீ சொல்லிக் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சின்ன சின்ன மனஸ்தாபமாகி அந்த படத்தை விட்டு வடிவேலு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த கேரக்டரில் வடிவேலு மாதிரியே விவேக் நடிச்சிருப்பார் பாருங்க. விவேக் எல்லா படத்துலையும் அவருக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க்கோட நடிப்பார். ஆனால் இந்த படத்தில் வந்து வடிவேலு மாதிரியே நடிச்சிருப்பார். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சின்ன விஷயங்கள். அப்புறம் சுந்தர் சி படத்தில் வந்து ஒரு படத்தில் வந்து வடிவேலுக்கு வடிவேலு நடிக்கிற காமெடி நடிக்கிற படத்தில் சந்தானத்தையும் பயன்படுத்திட்டாருன்னு சுந்தர் சி படங்களை நடிக்கிறதை தவிர்த்துட்டார். புரியுதா உங்களுக்கு? இப்போ தலைநகரம்னு ஒரு படம் வந்துச்சுல, அதில் பண்ண காமெடிலாம் யாராலையும் பண்ண முடியாது. அப்படி ஒரு காமெடி. அதாவது வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னையும் வேனில் ஏற்றுங்க, என்னையும் ஜீப்பில் ஏற்றுங்கலாம் சொல்லுவார்ல, நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பய அதெல்லாம் வந்து நாய் சேகர் காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிலாரியஸ் காமெடி.
நாய்சேகர்.
அந்த பேக்கரி வச்சிருப்பானே அந்த காமெடி, நிறைய ப காமெடியெல்லாம் சுந்தர் சி படத்தில் பெரிய பெரிய அளவில் பேசப்பட்டு பெரிய எப்படி சொல்கிறது, அவருடைய உயரத்துக்கு இன்னும் பெரிய உச்சத்தை கொடுக்குற படங்களாக சுந்தர் சி படங்கள் அமைஞ்சிச்சு. அவரையும் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருக்கார்ல, அவர் ஆரம்பத்துலேருந்தே வடிவேலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணவர், ஹெல்ப் பண்ணவர். சின்ன ஒரு ம மன மனஸ்தாங்கல்ல சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது எல்லாருக்கும் தெரியும். அது ஏற்பட்டு விஜயகாந்துக்கும் பகைவன் ஆயிட்டார். இப்போ விஜயகாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா என்னென்ன நான் பண்ணிட்டேன் விடுங்கண்ணே அப்படின்னு போய் நேராக போய் பார்த்தீங்கன்னா உடனே சமாதானமாக சமாதானமாகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவ அவரை வந்து எதிர்த்து அவரை பற்றி தப்பு தப்பாக பேசி ஒரு மேடை ஏறி கண்ணா பண்ணான்னு பேசி இந்த மாதிரி, அதாவது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவருடைய வளர்ச்சியை அந்த நிதானமாக அவரால் இருக்க முடியல. அதான் உண்மை. அதாவது வடிவேலு மாதிரி ஒரு சிறந்த காமெடி நடிகன், அதாவது பாடி லாங்குவேஜில் சூப்பராக பண்ணி ஒவ்வொரு சீனையும் அடித்து நொறுக்கி பட்டை கிளப்பக்கூடிய ஒரு காமெடி நடிகர் யாராவது இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்கன்னா இல்லை. நிறைய பேர் இருந்திருக்காங்க. என்எஸ் கிருஷ்ணன் இருந்திருக்காரு, ஏன் நம்ம எம்ஆர் ராதா ஐயா இருந்திருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் வடிவேலு மாதிரி ஒரு காமெடியன் இருக்காரான்னா இல்லை. புரியுதா உங்களுக்கு? வே நிறைய பஞ்சாயத்து சார், எல்லாமே பஞ்சாயத்து. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பிரச்சனை, பஞ்சாயத்து, ஷூட்டிங் கால் ஷீட் கொடுக்குறது சரியாக போகிறதில்ல. அப்புறம் சிங்கமுத்துன்னு ஒரு ஆர்டிஸ்ட்காரர், அவரோட ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்து, சிங்கமுத்துலாம் பார்த்தீங்கன்னா இவர் நிறைய காமெடி எழுதிட்டு இருந்தார். ஒரு கேங்காக ஒரு ஒரு கூட்டமே வந்து வடிவேலோடு இருப்பாங்க. அவங்களையெல்லாம் போ போ போன்னு துரத்தி விட்டார். அப்புறம் நாய்சேகர்னு ஒரு ரிட்டர்ன்ஸ்னு ஒரு படம் எடுத்தார். அந்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ்னு படத்தை எடுக்கும்போது அந்த ஒரு பழைய ஆளுங்கெல்லாம் போய் பார்த்துருக்காங்க, நீங்களாம் யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெடின் கிங்ஸ்ல எல்லாம் கூட வச்சு பண்ணார்.
அதாவது எப்படி சொல்கிறது, தன்னுடைய உயரம் மிகப்பெரிய உயரம் அடைஞ்சிட்டோம், நல்லபடியாக நம்ம வந்து ஒரு சாதாரணமான ஃப்ரேம் கடையிலேருந்து வந்தோம், ஃபோட்டோ ஃப்ரேம் கடையிலேருந்து வந்தோம், இவ்வளோ பெரிய உயரத்தை வந்து சினிமா கொடுத்துருக்கு, இவ்வளோ பெரிய புகழ் பணம் எல்லாத்தையும் சினிமா கொடுத்துருக்கு, மக்கள் நம்மளை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்காம அவர் தப்பு தப்பாக பண்ணி சினிமா விட்டே ஒதுங்கியிருக்கார்.
இப்
இப்போ கேங்கர்ஸ்னு ஒரு படத்தின் மூலமாக திருப்பி வரார்.
அதான் சுந்தர்சியும் வடிவேலும் திரும்ப இணைஞ்சு இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்கும் போதே திரும்ப எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ்.
அதான் மாமன்னன் படத்துக்கு அப்புறம் சார் வடிவேலு கிட்ட சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது அவரோட நெருங்கிய தொடர்பில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மாமன்னன் படத்துக்கு அப்புறம் வடிவேலு வந்து நல்ல கேரக்டர்ஸ், அதாவது வந்து காமெடி இல்லாமல் குணச்சித்திர கேரக்டராலையும் குணச்சித்திர கேரக்டரும் வடிவேலால் நடிக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சார் மாமன்னன் படத்தில்.
ஆ.
அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ நிறைய வடிவேலுக்கு தேடி வருது. இப்போ இனிமேல் செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் second innings second second innings second innings சொல்லியே நிறைய இன்னிங்ஸ் போயிட்டே இருக்குது. அட்லீஸ்ட் இப்போ வர வடிவேலுவாது இனிமேவாது நம்ம வந்து அதாவது வந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய காமெடி கேரக்டர் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு நல்ல நடிகராக இருக்கணும். ஆடியன்ஸ் வந்து எப்படின்னா ரொம்ப ரசிக்கிறாங்க சார் Vadivelu. Vadivelu comedy ஐயோ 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 விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய காமெடி வந்து Vadivelu comedy. அப்படிப்பட்ட கலைஞன் அட்லீஸ்ட் ரசிகர்களுக்காண்டியாவது தன்னுடைய ஈகோலாம் விட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி நல்ல நிறைய படங்கள் நடித்து ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்.
ஏன்னா காமெடி பஞ்சம் இப்போ தமிழ் சினிமாவில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
நிறைய இருக்குது. யோகி பாபெல்லாம் காமெடியன், சூரி காமெடியன். ம்
அதனால தான் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் சொன்ன தகவலெல்லாம் நிஜமாவே நான் இது வரைக்கும் கேள்விப்படாத தகவலாக தான் இருந்தது. அடுத்தடுத்து இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.